அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் பதினைந்து குடிப்பிறப்பு. உயர்குடியில் பிறத்தலின் சிறப்பைக் கூறுதல். பாடல் எண் நூற்று ஐம்பது. எற்றொன்றும் இல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் அற்றுத் தற்சேர்ந்தார்க்கு அசைவிடத்து ஊற்றாவர். அற்ற கடைத்தும் அகல் யாறு அகழ்ந்தக்கால் தெற்றெனத் தெண்ணீர் படும். எற்றொன்றும் இல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் அற்றுத் தற்சேர்ந்தார்க்கு அசைவிடத்து ஊற்றாவர். அற்ற கடைத்தும் அகல் யாறு அகழ்ந்தக்கால் தெற்றெனத் தெண்ணீர் படும். நீர் வற்றிய அகன்ற ஆறு சிறிது ஆழம் தோண்டியதும் நீர் சுரந்து தெளிந்த நீரைத் தரும். அதுபோல உயர்குடியில் பிறந்தவர்கள் எத்தகைய பொருளும் இல்லாத வறுமை காலத்தும் தன்னிடம் உதவி கேட்டு வந்தவர்க்கு தளர்ச்சி காலத்தில் ஊன்றுகோல் போல உதவுவர். நீர் வற்றிய அகன்ற ஆறு சிறிது ஆழம் தோண்டியதும் நீர் சுரந்து தெளிந்த நீரைத் தரும். அதுபோல உயர்குடியில் பிறந்தவர்கள் எத்தகைய பொருளும் இல்லாத வறுமை காலத்தும் தன்னிடம் உதவி கேட்டு வந்தவர்க்கு தளர்ச்சி காலத்தில் ஊன்றுகோல் போல உதவுவர். நன்றி, வணக்கம்.